அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். மார்கழி மாதம்னாவே மங்களகரமான மாங்கல்ய நோன்பு தாங்க ஞாபகத்துக்கு வரும். மாங்கல்ய நோன்புக்கு எந்த நேரத்தில் விரதம் இருக்கணும், எந்த நாளில் பூஜை செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவை போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ புது நோன்பு கும்பிடுறவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மாங்கல்ய நோன்பு, அதாவது திருவாதிரை புது நோன்பு கும்பிடுறவங்க வந்து ரெண்டு பேருமே விரதம் இருக்கலாம். ரெண்டு எல்லா நோன்புக்குமே ரெண்டு பேருமே விரதம் இருக்கலாம். ஆனால் அப்படி யாரும் இருக்கிறது இல்லைங்க, பொண்ணுங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த புது நோன்புக்கு மட்டுமாவது ரெண்டு பேரும் இருக்கலாம். அடுத்து நாட்டு காய்கறிகள் ஏழு வகையான காய்கறிகள் வச்சு சமையல் பண்ணணுங்க. இது எல்லாமே வந்து புது நோன்புங்கிறனால நிறைய பேர்த்த அழைச்சி செய்வாங்க, அதனால நிறைய செய்வாங்க. திருவாதிரையில் திருவாதிரை களி ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அடுத்தது திருவாதிரை அடை, அதாவது வந்து இது வந்து எதுக்குன்னா சுற்றி போடுறதுக்காக செய்வாங்க. இது வந்து அரிசி மாவில் செய்வாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறிகளையும் வச்சு சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் பூஜைகள் செய்யணும். அதனால் விநாயகர் கோயிலுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுக்குவாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு போகிறப்ப விளக்கு மாவு செஞ்சு எடுத்துகிட்டு போகணுங்க. அது கூட தேங்காய், பழம், வெத்தலைப்பாக்கு, பத்தி, சூடம், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது. அது கூட ஒரு ஆறு உருண்டைகள், அதாவது விளக்கு மாவு செஞ்சுருப்பீங்களா, அதுலேயே சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து வெள்ளை நூல், சின்ன சின்ன நூல் வச்சு அது வந்து கோவிலை பூஜைக்கு அப்புறம் வந்து அது விழுங்க சொல்லணுங்க. அதுக்காக அதை எடுத்துகிட்டு போவாங்க. அதையும் வச்சு அதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் அந்த ஏணி, சீப்பு அதெல்லாம் வச்சு ஒரு கோலம் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கு போனோம்னா வந்த உடனே வந்து இங்கே பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. விநாயகர் கோவிலில் தேங்காய் உடச்சி வச்சு விளக்கேற்றி அந்த மஞ்சள் கயிறு இருக்குது இல்லையா, அதையும் விநாயகருக்கு படைச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நிலாவுக்கு அங்கேயே பொண்ணு மாப்பிள்ளை வந்து நிலாவுக்கு நீர் இறைக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மூணு உருண்டைகளை, பொண்ணுக்கு மூணு பையனுக்கு மூணு, அந்த மூணு உருண்டைகளையும் வந்து கடிக்காமல் அப்படியே முழுங்க சொல்லணுங்க. அதுதான் வந்து பாரம்பரியமாக சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வீட்டில் தான் பூஜைங்க. அது என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
தீர்த்தம் தீர்த்தம் நீர் உழவுங்க.
தெரியும் தெரியும்.
எல்லாம் நிலா நல்லா பார்க்குதுங்க, கம்முன்றுங்க.
நிலாங்கிறதால நீ நேரே போடல, அங்க வெளி போடுறாங்க.
சாமி எல்லாம் சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
அப்படி முன்னாடி போய் காட்டுங்க. ம், அப்படி நான் காட்டுறேன். சரி வாங்க.
அப்படியே போடுங்க, அப்படியே வீசி போடுங்க.
தரையில் இருக்கிறது சோத்தங்க அப்படியே கை எடுத்துருங்க. எடுக்க எடுக்க கை எடுத்து
சோத்தாங்க இது சோத்தாங்க
எடு எடுத்து கை எடுத்துக்கங்க. அதே மாதிரி சோத்தங்கள் எடுத்துங்க.
சோத்தாங்க
சோத்தங்கள் எடுத்து துணி துணி கும்பிட்டு துணி எடுத்து.
திருவாதிரை புது நோன்பு இப்படி தாங்க கும்பிடுவோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே நிலாவுக்கு நீர் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சரடு மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் விரதத்தை முடிச்சுக்குவாங்க. அதாவது விரதம் இருக்கிறவங்க கொஞ்சம் பேராக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே இலை போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து இது வந்து நிறைய பேர் இருந்ததுனால மூணு இலை மட்டும், அதாவது பொண்ணு மாப்பிள்ளை விரதம் இருக்கிறனால அவங்களுக்கு தனி இலையும், இன்னொன்று தனியாக எல்லா எல்லாமே ஒரு இலையில படைச்சு அது சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு எல்லா விரதம் இருக்கிறவங்க ஒரே நேரத்தில் உட்கார வச்சு எல்லாத்துக்கும் அதில் ஒரு ஒரு உருண்டை எல்லாத்துக்கும் பிசைஞ்சு எல்லாத்துக்கும் அதை வச்சுருவாங்க. அவ்வளோதான் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அந்த சாமிக்கு படைச்சி பிசைஞ்சு வைக்கிறாங்க இல்லையா, அதை முதல்ல சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றதையெல்லாம் சாப்பிட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.